நான் ஒரு தடவைங்க சட்டமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிர்கட்சி தலைவருங்க, அதாவது எனக்கு எதிராக உட்கார்ந்துட்டு இருக்கிற எதிர்கட்சி தலைவருங்க, ஆனா நான் தான் உண்மையான எதிர்கட்சி தலைவர். அப்படி எனக்கு எதிராக உட்கார்ந்துருந்தது யாருன்னு தெரியுமா? முதல்வருங்க, முதல்வர் திரு ஸ்டாலின்ங்க. அவர் எந்திரிச்சு என்கிட்ட கேட்டாரு, ஏனுங்க எடப்பாடி ஏனுங்க எடப்பாடி, டுவெண்ட்டி தேர்ட்டி வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, அப்புறம் எதுக்குங்க கூட்டணி சேர்ந்தீங்க சாரே? நம்ம உடனே எந்திரிச்சிட்டுங்க அடிச்சா பாருங்க ஒரு ஜோக்க. அது ஏன் கட்சிங்க? கூட்டணி வேண்டான்னு தொண்டர்களை கேட்டு முடிவெடுப்பேன். கூட்டணி வைக்கும் போது சம்மந்தியோட கேஸ் கட்ட பார்த்து கூட்டணி வைப்பேன். ஹோட்டலுக்கு போனா கையை தூக்குறது ஜெகஜன் தானே. அது ஏன் கட்சிங்க? என்னோட ஒன்றரை கோடி தொண்டர்கள் சேர்ந்து எடுத்த முடிவுங்க அது. சம்மந்திய காப்பாத்தே ஆகணும், கூட்டணி வச்சே ஆகணும். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஒன்றரை கோடி காலில் நின்னாங்கங்க. அட எல்லாரும் ஒரு காலில் நின்ன சொன்னாங்க. நான் சொன்னா நீ யூடியூப்ல நக்கலுக்கெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுவீங்க. எடப்பாடியார் சொல்றதே கேளுங்க. ம்
சட்டமன்றத்துல நானும் தம்பி எல்லாம் அமர்ந்திருந்தோம். திடீர்னு ஸ்டாலின் எந்திரிச்சார். எந்திரிச்சு பேசுறார் என்னை பார்த்து, என்னங்க நீங்க போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டீங்க, நீங்க தான் ஒட்டும் உள்ள உறவும் இல்லைன்னு சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்க, திடீர்னு வச்சுட்டீங்கிற.
ம் ம்
எனக்கு ஷேக் ஆகி போச்சு. இது என்ன முதலமைச்சர் இப்படி இப்படி கேட்கிறாரு? நான் எந்திரிச்சோன்னே, இது எங்க கட்சிங்க, இது அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க விருப்பம், நீ எங்க பயப்படுறீங்க, நீங்க எங்க கதறீங்க அப்படின்னு சொன்னதே அப்படியே அமர்ந்துட்டார். இப்படிப்பட்ட முதலமைச்சர்
எந்திரிச்சு கேட்டவருக்கு நான் சொன்ன பதில கேட்டதும் அப்படியே அமர்ந்து விட்டார். ஏனுங்க உங்களுக்கு தெரியாதா நான் எப்படியெல்லாம் முன்னேறி முன்னேறி வந்தேன்னு? ட்ரைபேட்ல கேமரா இல்லாம விட்டு டேபிள் கடியில எந்த அளவுக்கு முன்னேறி இருப்பேன்னு காமிச்சிருப்பேன். எங்க கட்சிங்க? நாங்க தான் முடிவெடுப்போம். கெஞ்சினாங்கல்ல, வாங்க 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 கூட்டணி வைக்க வாங்கன்னு, நாங்களா போனோம். அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு எடப்பாடியார் பேசுனது ஸ்டாலின் அவர்களுக்கல்ல, அமித்ஷா அவர்களுக்கு. அதையும் கேளுங்க, அந்த ஜோக்கையும் சீரியஸா கேளுங்க.
பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதுமே பயம் வந்துட்டுது.
ம்
இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல.
ம்
அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும்.
ம் இதான் இதான் வேணும். நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. ஐயா, யாருக்கு இந்த டைலாகு? அதாவது நம்ம முதல்வருக்கா இல்ல அமித்ஷாக்கா? சரி, அண்ணா திமுக பெரும்பான்மை சீட்டை பிடிச்சி ஆட்சியை பிடிக்கும். பெரும்பான்மைனா என்னன்னு தெரியுமா? நூத்தி பதினெட்டு சீட்டு வேணும், கரெக்டா? நூத்தி பதினெட்டு சீட்ல அண்ணா திமுக போட்டிடுமா? ஆனா இதெல்லாம் நீங்க அமித்ஷா கிட்ட பேசவே இல்லையே. திரு எடப்பாடி அவர்களே, நூத்தி பதினெட்டு சீட்லையும் நின்று நூத்தி பதினெட்டு சீட்டையும் நீங்க ஜெயிச்சாதான் நீங்க பெரும்பான்மையா வெற்றி பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொரு பிரம்மாண்ட கட்சி வேற உள்ள வந்துட்டு இருக்கே, அந்த வேலை இருக்கே. அது போக நீங்க விரிச்ச அந்த ரத்தன கம்பளத்துல நடந்து வர்றதுக்கு இன்னும் நாலஞ்சு கட்சி ரெடியா இருக்கே. இப்படி பல கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமியத்தான் நாங்க முதல்வரா தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க ஒன்றும் ஏமாளிகள் அல்ல எடப்பாடி அவர்களே. அதாவது என்ன பேசணும், ஏது பேசணும், யாருக்கிட்ட பேசணும், இது எதுவும் தெரியாம முன்னாடி பிஜேபி கொடி இல்லேன்னு தெரிஞ்சோடும் சுத்தி நின்ன நூறு பேத்துக்கு வேண்டி அதிமுக தனித்து நின்று ஜெயிக்கும்னு சொன்னது ஆருக்கு வேண்டின்னு தெரியல. இப்போ இதே இடத்துல அமித்ஷா ஃபோன் பண்றாரு எடப்பாடிக்குன்னு வச்சுக்கோங்களேன். டொயின் டொயின் டொயின். ஓ, அவர் தான் ஃபோன் பண்ணுவார்ல, ஃபோன் அடிக்குது, எடுப்போம். ஆமாங்க, ஐயோ பேசிட்டு இருந்தேங்க, சும்மா தமாசுக்கு பேசிட்டு இருந்தேங்க. ஸ்டாலின் என்னமோ சொன்னாருன்னு நானும் பேசணுமேனு. சம சமபந்தி சமபந்தி சம்மந்தி இல்லைங்க, சமபந்தி பாதி பாதி சீட்டு தாங்க, அதைத்தான் சொன்னேன். ஏனுங்க நீங்க சம்மந்தின்னு சொன்னதுக்கு அப்புறமும் சமபந்தி இல்லாம நான் பேசிடுவேனுங்களா? பகுதி பகுதிங்க, ஆளுக்கு பாதி பாதி தான், ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நமக்கு சமபந்தி போஜனம் போட்டே பழக்கப்பட்ட ஆளுங்க. அப்புறம் சம்மந்தின்னு சொன்னீங்கல்ல, அது வந்து அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சமபந்தி தான், நமக்கு சமபந்தி தான். ஐயா வச்சிடணுங்கய்யா. அப்புறம் இந்த எலெக்ஷன் கேம்பெயினில் பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. சும்மா உள்ள லைக் மக்களை தூண்டி விடணும்ல, அதுக்காக பேசிட்டு இருக்கிறேங்க. வைக்கட்டுங்களா? நன்றிங்க, நன்றிங்க, நன்றி ஐயா. நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னே நான் கட் பண்ண முடியாதுங்க, நீங்களே கட் பண்ணுங்க ஐயா, நான் ஃபோனை வச்சிடுறேங்க. சரி. அப்போ இப்போ தாண்டா நிம்மதி. ஏண்டா டேய், நான் இங்கே பேசுறது ஆறு டிரான்ஸ்லேட் பண்ணி அங்கே அனுப்புறது? திரு ஸ்டாலின் அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, நான் இங்கே தமிழில் பேசுறது எல்லாம் உடனே ரெக்கார்ட் பண்ணி அதை டிரான்ஸ்லேட் பண்ணி டப்பிங்கோட அவங்களுக்கு உங்களை யார் அனுப்ப சொன்னது? நம்ம ரெண்டு பேரும் தானே இங்கே மோதிக்கிட்டு இருக்கிறோம், அவியல எதுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? அதனால ஸ்டாலின் அவர்களே, அதனால உங்க மனசு நோகாம நான் பாத்துக்கிறேன். நான் பேசுறது எல்லாம் நீங்க டப் பண்ணி அங்க அனுப்பாதீங்கன்னா சும்மா பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா? மொதல் நாள் கம்யூனிஸ்ட் கட்சியை திட்டுவேன், அப்புறம் ரெட் கார்பெட்டை வாங்கி போட்டு விரிச்சிட்டு உருண்டுட்டு கிடப்பேன். அப்புறம் பிரம்மாண்டமான கட்சி ஒன்று வருது அப்படின்னு சொல்லுவேன். எதுக்கு சொல்றேன், ஏன் சொல்றேன்னு சொல்லுங்க. அப்புறம் எல்லா கட்சியும் என் கூட கூட்டணிக்கு வருதுன்னு சொல்றேன், ஏன் சொல்றேன்? இதை எதையாவது நீங்க யாராவது சீரியஸா எடுத்தீங்களா? அப்புறம் இதை மட்டும் எதுக்குங்க அவசரப்பட்டு? என்னங்க, அதிமுக ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது, நாங்கள் தனித்தே ஆட்சியை பிடிப்போம். கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாட்டி தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டே கிடப்போம். பழைய இரும்புச்சாமா இயம்பித்தால வேர்ச்சம்பழம்னு கட்சியை தூக்கி ஓரமா போட்டுட்டு போயிட்டே இருப்போம். நாங்க தான் ஆட்சி. கூட்டணின்னு யாரையாவது வந்து பேச சொல்லுங்க பாப்போம். எத்தனை கட்சி எங்க கிட்ட வந்து கூட்டணிக்கு நின்னாலும் நாங்க தான் நிற்போம், நாங்க தான் பெரும்பான்மை வாக்க வாங்கி ஜெயிப்போம். உங்களோட லட்சியமே அதிமுக ஜெயிக்கணும்னு கூட்டணியை மட்டும் வச்சுட்டு ஓரமா கை கட்டிட்டு போய் நிக்கணும். புரிந்து கொள்ளுங்கள், எடப்பாடி பழனிசாமி தான் முதல் மந்திரி. ஒன்றரை கோடி அதிமுக தொண்டர்களும் அதுபோக இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் நீங்கள் அழகு குத்தி காவடி எடுத்து தீ மிதித்து சத்தியம் பண்ணி சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் யாரும் அமைச்சராக பதவி ஏற்க மாட்டோம் என்று. ஐயா, நான் பார்த்து என்ன கொடுக்குறேனோ அதுதான் உங்களுக்கு. கூட்டணி ஆட்சினால யாரும் பேசக்கூடாது, கூட்டணி ஆட்சி அப்படின்னு நான் தான் சொல்லுவேன். என் கட்சிங்க, என் கட்சிக்கு நான் தான் ஊத்துவேன் பால். அதையும் புன்னகையோட ஊத்திட்டு இருக்கேன், தெரியுமில்ல? ஏன்னா பார்த்துட்டு இருக்கிறவங்க, மீட்டிங் போறவங்க, எடப்பாடியார் உட்பட எல்லாரும் புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்டும் பண்ணிட்டு புன்னகையோட ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு புன்னகை நன்றி வணக்கம் சொல்லிக்குது.